மாவு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தண்ணி அளந்து கருப்பட்டியை போட்டு நல்லா காய்ச்சிட்டு, அதை கருப்பட்டி நல்லா கரைஞ்ச உடனே அதை ஃபில்ட்ரு பண்ணி மறுபடியும் அதை ஃபில்ட்ரு பண்ண தண்ணியை மறுபடியும் அந்த பாத்திரத்தில் ஊற்றி கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நெய்யை ஊற்றிக்கணும். அப்போ தான் அந்த மாவு வேகும்போது அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி மாவு அதுக்கப்புறம் தண்ணி கொதிச்சோடனே நெய்யை கொஞ்சம் ஊற்றணும். நெய்யை ஊற்றி முடித்த உடனே மாவு போடணும். மாவு போட்டுட்டு தேங்காய் பூ போட்டு ஒரு அரை மணி நேரம் வேக விடணும். அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் நல்லா இதுக்கு ஒரு பக்கமாக கிண்டுறது வந்து அங்கே இங்குமா மாற்றி மாற்றி கிண்டணும். அந்த தண்ணி கருப்பட்டி ஃபில்ட்ரு பண்ண தண்ணியை தூக்கி ஊற்றிட்டு மறுபடியும் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி நெய்யை ஊற்றணும். நெய் ஊற்றினோடனே மாவை அதுக்கப்புறம் போடணும். மாவு போட்டோன்னே கொஞ்சம் நேரம் கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் பூ போடணும். மாவு போட்டு முடித்த உடனே தேங்காய் பூ போடணும். தேங்காய் பூ போட்டுட்டு அதுக்கு அடுத்தால தீயை சிம்மில் வச்சிடணும். அதனால் வேகிறதுக்கு ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரமாவது ஆகணும். தீயை எவ்வளோ கொஞ்சம் குறைச்சி வைக்கணும். குறைச்சிட்டு கிண்டுறதுக்கு முன்னாடி ஒரு ஆப்பையை தூக்கி இப்படி வச்சிடணும். அப்போனா அந்த கேப்பில் அங்கங்கே வெந்துக்கிட்டு இருக்கும். நம்மகிட்ட மரத்தினால கட்டை இருந்துச்சுன்னா மரக்கட்டையை வச்சுக்கலாம். மரக்கட்டை இல்லாதனால சில்வர் ஆப்பை வச்சுருக்கோம். சில்வர் ஆப்புனா கை சூடாகும். அதனால் மர ஆப்பையை வச்சுக்கிட்டோம்னா கையில் சூடு ஏறாது. அதனால் மர ஆப்பை வைக்கணும். அரை மணி நேரம் கழிச்ச உடனே அந்த ஆப்பை எடுத்து கிண்டுத வேகம் அங்கே இங்கும் அங்கே இங்குமா இப்படி மாற்றி மாற்றி கிண்டணும். ஒரே பக்கமாக மெதுவாக கிண்டக்கூடாது. நல்லா வேகமாக சுற்றி சுற்றி இப்படி அப்படி இப்படிமா கிண்டணும். அப்போ தான் அது களி களி மாதிரி வரும். அந்த கிண்ட போகிற நேரத்தில் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஏலக்காய் பொடியை போடணும். அரை மணி நேரம் ஆகிட்டு போட்டு அதுக்கு மேல்படி கொஞ்சம் ஏலக்காய் பொடி கிண்டும் போதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டால் போதும். அதுக்கு முன்னாடியே போட்டால் அதனுடைய வாசனை குறைஞ்சிரும். மாவு வெந்துருச்சு. கீழே ஒன்று அதுக்கப்புறம் கிண்ட தயாராகிடணும். கிண்டும் போது மாற்றி மாற்றி அங்கேயும் இங்குமா கிண்டணும். ஒரே பக்கமாக கிண்டினா அந்த மாவு உள்ளுக்குள்ளே உருண்டை உருண்டையாக உட்காந்துருக்கும். அதனால் கிண்டுறது நல்லா மாற்றி மாற்றி கிண்டணும். மாவு வெந்து முடிக்கவும் இப்படி கிண்டுறது தான் பக்குவத்தில் தான் நல்லா களி களியாக வரணும்.
மாவுக்குள்ளே இப்படி மாற்றி மாற்றி கிண்டுறதுனால மாவுக்குள்ளே உள்ளுக்குள்ளே உருண்டை மாவு எதுவும் வெள்ளையே இல்லாமல் முழுவதும் வெந்துடும். கரெக்டாச்சா? இப்போ வந்து நமக்கு மாவு வந்து இப்படி பக்குவமாக கிண்டும் போது அந்த வெள்ளை மாவு இருக்காமல் நல்லா இப்படி கிண்டணும். இதுக்கு பேர் தான் அந்த களி கிண்டுதல்னு சொல்லுது. தேவையானா நல்லெண்ணெயோ இல்லாட்டி நெய்யோ சாப்பிடும்போது தொட்டு சாப்பிட்டுக்கிடலாம். அது நம்மளோட இஷ்டம். எதுனாலும் நெய் ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம், இல்லாட்டா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சுது அதனுடைய பக்குவம்.